கண்களை மூடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக நாம் ஜெபிப்போம். ஹல்லேலூயா. எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களோடு பேசும். நாங்கள் உம்முடைய வேதத்தின் ஆழத்தை அறிந்து கொள்ளும்படியாய் ஆண்டவரே நீர் எங்களோடு கூட பேசும், பெரிய காரியங்களை செய்யும். மீட்பெரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு நாம் ஒரு முக்கியமான தலைப்பில் சிந்திக்க இருக்கிறோம். இந்த செய்தியை நீங்கள் உயிரோடு இருக்கும் மட்டும் மறவாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. என்ன தலைப்பு என்றால், in heaven some will be least and some will be great. பரலோக ராஜ்யத்தில் சிலர் சிறியவராகவும் சிலர் பெரியவராகவும் இருப்பார்கள். இது அதாவது இந்த தலைப்பு உங்களுக்கு ஒரு என்ன ஒரு தலைப்பு, இது என்ன முக்கிய வித்தியாசம், வினோதமாக இருக்கிறதே என்று நீங்கள் நினைக்கலாம். இன்றைக்கு திருச்சபைகளிலே போதிக்கப்படாத சத்தியங்கள் இன்னைக்கு நிறைய பேர் என்னெல்லாமோ போதிக்கப்படுகிறது பிரியமானவர்களே. ஆனால் பரலோக, அதாவது நம்முடைய வாழ்க்கை ரெண்டு கம்பார்ட்மெண்ட் கொண்டது. நீங்கள் ஜஸ்ட் இமேஜின் பண்ணிக்கங்க, ட்ரெயினில் ரெண்டு கம்பார்ட்மெண்ட்டை நீங்கள் இமேஜின் பண்ணிக்கிட்டீங்கன்னா, முதல் கம்பார்ட்மெண்ட் நம் பூமியிலே வாழ்கிற வாழ்க்கை. இரண்டாவது கம்பார்ட்மெண்ட் எண்ட்லெஸ் கம்பார்ட்மெண்ட்னு இது ஃபஸ்ட்டு கம்பார்ட்மெண்ட் ஒரு முடிவுக்குட்பட்டது. இரண்டாவது கம்பார்ட்மெண்ட், அது யாராக இருந்தாலும் சரி, ஆமீன், முடிவில்லாதது பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. இந்த முடிவில்லாத அந்த கம்பார்ட்மெண்ட், அதான் எட்டர்னல் லைஃப் என்று சொல்லுவோம். அதுவுமே இரண்டாக பிரிக்கப்படுகிறது. பரலோக ராஜ்யத்தில் இருக்கிறவர்கள், நரகத்தில் இருக்கிறவர்கள் என்று இரண்டாக பிரிக்கப்படுகிறது. ஆமேன், ஆமேன். இந்த பரலோக ராஜ்யத்திற்கு போகிறதா இருக்கிறத குறித்து தான் நாம் இன்றைக்கு சிந்திக்க போகிறோம். ஏன்னா நரகத்தை குறித்து நாம் இன்றைக்கு சிந்திக்கிறதில்லை. இந்த பரலோக ராஜ்யத்திற்கு போகிறதற்கு முதலாவது என்ன அவசியம்? இந்த பூ உலகத்தில், அதாவது அந்த ஃபர்ஸ்ட் கம்பார்ட்மெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதுல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். அவர்கள் மட்டும்தான் பரலோக ராஜ்யம் செல்ல முடியும். ஆமென். அது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சின்ன குழப்பம் இருக்கலாம். அந்த குழப்பத்திற்காக நான் முதலாவது எபேசியரிலிருந்து நான் ஆரம்பிக்கிறேன். நம்முடைய தலைப்பு பரலோக ராஜ்யத்தில் சிலர் சிறியவராகவும் சிலர் பெரியவராகவும் இருப்பார்கள். ஆமென். அது சிலரா பலரா என்பதை அங்கு போய் பார்த்தால்தான் தெரியும். என்னுடைய தலைப்புக்கு ஆதாரமாக நான் அப்படி எடுத்திருக்கிறேன். எபேசியர், ஆனால் நல்லா தெரிஞ்சுக்கங்க, இது ஒரு சர்ச்சையை கொண்டு வரக்கூடிய ஒன்று. ஆகவே நீங்கள் கவனமாக கேட்க வேண்டும். ரட்சிப்பு கர்த்தருடையது. அல்லேலூயா. யாரை அவர் முன்குறித்திருக்கிறாரோ அவர்கள் அனைவரும் ரட்சிக்கப்பட்டு பரலோக ராஜ்யத்துக்கு வருவார்கள். ஏன்னா இயேசு கிறிஸ்துவே சொல்றாரு, நான் என் பிதா எனக்கு கொடுத்தவர்கள் ஒருவரையும் நான் விட மாட்டேங்கிறார். அல்லேலூயா, ஆமென். ஒருவர் கூட நான் கைவிட மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் பரலோக ராஜ்யத்துக்கு எப்படி போக முடியும்? எபேசியர் 2ஆம் அதிகாரம் 7, 8, 9. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல. நல்லா தெரிஞ்சுக்கங்க, இது உங்களால் உண்டானதல்ல. ஏன்னா நம்ம ஜென்ரலாக சொல்வோம், கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்க, அந்த ஃபெய்த்தே ஆண்டவர் தான் தரார். ஆமென். ஏன்னா நம்ம சாமர்த்தியத்தில் ஃபெய்த்துன்னு ஒன்று சம்பாதிச்சு அதனால மோட்சத்துக்கு போனால் கூட பரலோக ராஜ்யத்தில் போய் நான் விசுவாசத்தினால தான் வந்தேனே தவிர நீங்கள் சிலுவையில் மறிச்சனாலேயே வந்தேனா அப்படின்னு கூட சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாமோ என்னமோ. அதனால ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு, பரலோக ராஜ்யத்திற்கு எவன் வர்றதா இருந்தாலும் 100% கிருபை. இது உங்களால் உண்டானதல்ல, அது தேவனுடைய ஈவு. நம்முடைய முயற்சியினாலோ நல் நடத்தையினாலோ நடக்கிற காரியம் அல்ல. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு அது கிருபையினாலே உண்டானது. ஆமேன், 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 ஆமேன். அல்லேலூயா. ஒருவனும் பெருமை பாராட்டாதபடிக்கு, ஆமேன், அது கிரியைகளினாலே உண்டானதல்ல. அல்லேலூயா. நான் நிறைய தர்மம் பண்ணேன், நான் அப்படி வாழ்ந்தேன், இப்படி வாழ்ந்தேன். விசுவாசத்தை கொண்டு கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். ஏன் நான் அழுத்தி சொல்லுகிறேன் என்றால், உங்களில் யாராயிலும் இன்னும் நான் ரட்சிக்கப்பட்ட அனுபவத்தின் நிச்சயம் எனக்குள்ளே இல்லை என்று சொன்னால் அதை நீங்கள் சீர்தூக்கி பார்க்கும்படியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். போகட்டும். இப்போ நான் என்ன அசியூம் பண்ணிட்டேன்னா, இந்த தலைப்பு கீழே நாம் இந்த வார்த்தையை கேட்கிறவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள் என்ற அசம்ஷனில் தான் நான் ஃபர்தராக நான் உங்களுக்கு பேச போகிறேன். அல்லேலூயா. இப்படி ரட்சிக்கப்பட்டவர்கள் எங்கே போவார்கள்? உங்களுக்கு நல்லா தெரியும், உங்களுக்கு நல்லா தெரியும், பரலோக ராஜ்யம். அல்லேலூயா, ஆமென். கர்த்தரோடு போய் இருப்போம். அது இப்போ இருக்க பரலோக ராஜ்யத்தில் கொஞ்ச நாள் இருப்போம், ஏன்னா ஒரு 7 வருஷம், அதுக்கப்புறம் புதிய வானம் புதிய பூமி நிறைய இருக்குது. ஓகே, அதெல்லாம் நமக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. பரலோக ராஜ்யத்திலே தேவனோடு கூட இருப்போம். இதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை பிரியமானவர்களே. கவனமாய் கேளுங்க நான் சொல்லுகிறதை. அப்போ என்ன ஆயிடுச்சு? ஆமையா, இந்த நாங்கள்லாம் ரட்சிக்கப்பட்டவங்க, உங்க வார்த்தையை கேட்கிறோம், நாங்கள்லாம் பரலோக ராஜ்யத்துக்கு போகிறோம், அதோட செய்தி முடிஞ்சிருச்சு. அது இல்லை பிரியமானவர்களே. அதனுடைய ஆழத்தை தாம் என்று நான் பார்க்க போகிறோம். ஒன்று உறுதி, மிகுந்த சந்தோஷம், நான் பரலோக ராஜ்யத்திற்கு கிறிஸ்து இயேசுவோடு மகிமையிலே என்றென்றைக்கும் சதா காலங்களிலும் நான் அவரோடு இருப்பேன். சந்தோஷமான விஷயம். இந்த கிருபை உங்களை மோட்சத்துக்கு கொண்டு போயிடுச்சு, எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் கவனமாய் கேளுங்கள் பிரியமானவர்களே, அந்த ராஜ்யத்திற்கு, பரலோக ராஜ்யத்திற்கு சென்ற பின்பு அங்கு நான் எப்படி இருப்பேன் என்பதை குறித்து வேதாகமம் என்ன சொல்லுகிறது? ஏன்னா இவைகளெல்லாம் நாம் அதிகமாக கேட்கப்படாத சத்தியங்கள். என்னையா குழப்பமா இருக்கிறது? பரலோக ராஜ்யத்துக்கு போனாலே போதாதா எங்களுக்கு? இதுல என்ன அங்கே எப்படிங்கிறது ஒரு கான்செப்டா? மிக முக்கியமான அதுக்கு ஒரு காரணத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பூமியில எது முக்கியம்? பணம் இருந்தா பெரிய ஆளு, அழகு இருந்தா பெரிய ஆளு, ஒரு நல்ல பதவியில இருந்தா பெரிய ஆளு, ஒரு என்ன சொல்றது பயங்கரமான வசதி வாய்ப்புகளோடு வாழ்ந்தால் ஒரு பெரிய ஆளு, நல்ல தேசத்தில் இருந்தால் ஒரு பெரிய ஆளு, இல்லையா? ஒரு அழகான கார் ஒன்றை வைத்திருந்தால் அவர் பயங்கரமான பெரிய ஆள். இப்படி நாம் இந்த உலகப்படியாகவே பெரியவன் சிறியவன் என்று சில காரியங்களை நாம் இடை போடுகிறோம். இங்க வந்து நமக்கு இவைகள்லாம் இருந்தாலே போதும், சந்தோஷம். ஆனால் பரலோக ராஜ்யத்துக்கு போன பின்பு நீங்க எவ்வளவு அழகா இருக்கீங்க, எவ்வளவு பெரிய கார் வச்சு, இது ஒண்ணுமே ஒர்க் அவுட் ஆகாது. அங்க வந்து மகிமை, யார் அதிக மகிமையோடு இருக்கிறார், யாருக்கு அதிக கிரீடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும், யார் எந்த அளவிற்கு இயேசு கிறிஸ்துவோடு நெருங்கி இருக்க முடியும். பிரியமானவர்களே, நிறைய விஷயம் பரலோக ராஜ்யத்தை குறித்து மறைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சில புள்ளிகளை வேதாகமம் காட்டுகிறது. அதில் ஒரு சில காரியத்தை நாம் சிந்திக்க போகிறோம். இப்போ என்ன செய்யறோம், நம்ம எல்லாரும் பரலோக ராஜ்யத்துக்கு போயிடுறோம். ஆனால் அங்கே போய் எப்படி இருப்போம் என்பதை குறித்து வேதாகமம் என்ன சொல்கிறது? நான் முதல் வாசிக்க தெரிந்து கொண்ட வேத பகுதி மிக கவனமாய் கேளுங்கள் பிரியமானவர்களே. இது ஒரு உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு சத்தியம். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவர்களில் யோவான் ஸ்நானகனை பார்க்கிலும் பெரியவன் ஒருவனும் எழும்பினதில்லை. அல்லேலூயா. ஸ்திரீகளில் பிறந்தவன்ல இருக்கிற பெரிய ஆள் யாரு? ஆமென், யோவான் ஸ்நானகன். ஆகிலும் பரலோக ராஜ்யத்தில் சிறியவனாயிருக்கிறவன். என்னையா இது புதுசா இயேசு ஏதோ சொல்லுகிறாரே, பரலோக ராஜ்யத்தில் சிறியவன் அப்படின்னா பரலோக ராஜ்யத்தில் சிறியவன் பெரியவன் என்று வித்தியாசம் இருக்கிறது. There will be regrets in heaven. Hallelujah. நீங்க பரலோக ராஜ்யத்துக்கு என்ட்ரான உடனே பார்த்தீங்கன்னா சில வேளையில உங்களுக்கு ஒரு ரிக்ரெட் இருக்கும். ஹல்லேலூயா. ஒரு வேளை ஒரு ஐயோ நான் எனக்கு தேவன் கொடுத்த வாழ்க்கையிலே அவர் கொடுத்த வாய்ப்புகளை விட்டு விட்டேனே என்று ஒரு வருத்தம் இருக்கக்கூடும் பிரியமானவர்களே. அது எவ்வளவு நாள் இருக்கும் என்றெல்லாம் எனக்கு தெரியவில்லை. கர்த்தர் வந்து உங்களுடைய கண்ணீர் யாவையும் அதுக்கப்புறம் துடைப்பார். எனக்கு ஆண்டவர் வாய்ப்பு கொடுத்த, நல்லா தெரிஞ்சுக்கங்க, இப்பொழுது பூமியில் வாழ்கிற இந்த வாழ்க்கை, ரட்சிக்கப்பட்டதிலிருந்து நீங்கள் மரணிக்கிற நாள் வரைக்கும் வாழ்கிற வாழ்க்கை உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக? To earn rewards. அநேக பொக்கிஷங்களை பரலோக ராஜ்யத்தில் சேர்த்து வைப்பதற்காக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு. நல்லா தெரிஞ்சுக்க, மனைவி, பிள்ளைகள் எல்லாமே ஒரு வாய்ப்பு. இதற்கு எல்லாவற்றையும் வச்சு தான் கர்த்தர் அவர் நம்மை நியாயம் தீர்க்க போகிறார். நியாயம் தீர்க்க போகிறாரா? இது பாவிகளுக்கு உண்டான சொல்லை நீங்கள் சொல்லுகிறீர்களே என்று சொல்லலாம். நமக்கும் ஒரு நியாய தீர்ப்பு இருக்கிறது. அதை இன்னும் நாம் பார்க்க போகிறோம். எனக்கு அருமையானவர்களே, அதற்கு முன்பதாக நான் ஒரு சின்ன வசனத்தை நான் உங்களுக்கு வாசித்து காட்ட நான் விரும்புகிறேன். ஹல்லேலூயா, ஆமென், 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 ஆமென். நமக்கு அடுத்து ஒரு கேள்வி, யாரையா பரலோக ராஜ்யத்தில் சிறியவனாக இருப்பான்? இது ஒரு கியூரியாசிட்டி இப்போ வந்துருச்சு. இப்போ நமக்கு ஒரு சத்தியம் தெரிஞ்சிருச்சு, நம்ம எல்லாரும் மோட்சத்துக்கு போயிடுவோம், ஆனால் அங்கே போய் எப்படி இருப்போங்கிறதுல சிறியவன் பெரியவன் இருக்கு, நம்ம கவனமாக வாழ வேண்டும் என்று ஒன்றை கற்றுக்கொண்டு விட்டோம். இதில் யார் பரலோக ராஜ்யத்தில் சிறியவனாக இருக்க போகிறான்? சில வசனங்கள் நேரடியாகவும் சில வசனங்களும் மறைக்கப்பட்டும் சில காரியங்களை சொல்லுகிறது. முதல் காரியம் என்ன சொல்லுகிறது என்றால், அதுவும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் சொல்லுகிறார். என்னன்னா, மோட்சத்தை குறித்தும் நரகத்தை குறித்தும் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறது போல வேற காரியங்கள் நாம் அதிகம் இல்லை இருக்கிறது. பவுல் அடிகளை நிறைய எழுதுகிறார். இருந்தாலும் நான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை நான் உங்களுக்கு உதாரணமாய் சொல்லுகிறேன். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. ஆகையால் நல்லா கவனிங்க, இந்த கற்பனைகள் எல்லாவற்றிலும் சிறிதானதொன்றையும் ஆகிலும் மீறி அவ்விதமாய் மனுஷருக்கு போதிக்கிறவன் பரலோக ராஜ்யத்தில் எல்லோரிலும் சிறியவன் எனப்படுவான். இவைகளை கை கொண்டு போதிக்கிறவனோ பரலோக ராஜ்யத்தில் பெரியவன் எனப்படுவான். நல்லா தெரிஞ்சுக்கங்க. சிம்பிளா சொல்றேன், நீங்க எப்படி இந்த பூமியில தேவ வசனத்திற்கும் அவருடைய சித்தத்திற்கும் கீழ்ப்படிந்து வாழுகிற, கடைசியில் நான் ஒரு சின்ன ஒரு ப்ராக்டிக்கல் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு சொல்லி தருவேன், அதில் உங்களுக்கு அழகாக விளங்கும். ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கங்க, your life, நீங்கள் நினைக்கிற மாதிரி எனக்கு நான் கல்ஃபில் நான் வேலை பார்க்குறேன், நான் வந்து இந்தியாவில் வேலை பார்க்குறேன், நான் அமெரிக்காவில் வேலை பார்க்குறேன், நான் ஆஸ்திரேலியாவில் வேலை பார்க்குறேன், நான் இதெல்லாம் ரெண்டாம் பட்சங்க. முதல் பட்சம் உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கிறது. Every word you speak and every intention of your heart is being weighed. உங்களுடைய ஒவ்வொரு சிந்தனையும் இருதயத்தின் நோக்கங்களையும் தேவன் சீர்தூக்கி அதுக்கு மார்க் போட்டுக்கிட்டு இருக்காருங்க. கடைசியில் இது விளங்க பண்ணுவார்.
நிறைய நேரங்களில் நான் நினைக்கிறேன், I am perfect, I am perfect என்று நினைக்கிறோம். ரெண்டு ஊழியத்தை செய்துவிட்டு சில பாடல்களை பாடி சில காணிக்கைகளை கொடுத்த உடனே நாம் பெரியவர்கள் என்று நினைக்கிறோம். இல்லை, தேவன் நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை நாம் எவ்வளவு சரியாகவும் கவனமாகவும் செய்ய வேண்டுமாம். பிரியமானவர்களே, இங்க என்ன சொல்றாரு? நீ பிரசங்கமெல்லாம் பண்ற, அதாவது பிரசங்கியார மட்டும் இல்லை, ஏன்னா எல்லா விசுவாசியும் ஊழியம் செய்யணும். அதனால தான் நான் அதை ரெண்டாவது இதை நான் உங்களுக்கு ஹைலைட் பண்றேன். நீ சொல்றதுல இயேசுவை நான் பின்பற்றி இருக்கிறேன், இயேசுவின் பிள்ளை என்றெல்லாம் நீ சொல்ற, ஆனா உன் வாழ்க்கை எப்படி இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. God is very much particular about that. நீ மன்னிக்கிற காரியம் எப்படி இருக்கிறது, நீ பிறரை நேசிக்கிற அன்பு எப்படிப்பட்டதா இருக்கிறது. நிறைய நேரங்களை பார்த்தா நம்ம கிறிஸ்தவங்களா இருப்போம், இதுக்கெல்லாம் நமக்கு நேரம் கிடையாது, நம்ம வேலையே பெருசாக இருக்குங்க, பார்ப்பங்க. அதில் இந்த mind set is not a very good mind set. பிறருக்காக வாழ்வதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. பிறருக்கு தியாகம், ஐயோ இவங்க என்னால் கஷ்டப்படுறாங்களோ, இவங்களுக்கு ஏதாவது நான் செய்யலாமா? எனக்கு அருமையான தேவஜனமே, take life so serious. நிறைய நேரங்களை நான் இப்பவும் சொல்றேன், குடும்ப தலைவர்கள் தகப்பன்மார் பார்த்தீங்கன்னா தான் ரோலை கரெக்டாகவே ப்ளே பண்ணுறதில்ல. ஏன்னா நான் அங்கே போன 2 நாட்களுக்கு முன்பதாக ஒரு ப்ரேயர் ரிக்வஸ்ட் எங்களுக்கு நம்ம இந்தியா ஃபெலோஷிப்பில், அதில் பெரும்பாலும் என்ன என்று சொன்னால், கணவன் வேற எப்படியோ ஒரு தவறான வாழ்க்கையில் போய் விடுகிறான், அதனால் பிள்ளைகள் எவ்வளவோ கஷ்டப்படுகிறது என்று ஒரு ப்ரேயர் பாயிண்ட். அந்த டீட்டெயிலை நான் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் இதிலே ஒரு காரியம் என்னை தொட்ட காரியம் என்னென்னால், ஆண்கள் தகப்பன்மார் தான் ரோலை கரெக்டாகவே ப்ளே பண்ணலங்க. இதனுடைய கான்சிக்வன்சஸ் பெருசு. இதே தவறுகளை சில நேரங்களிலே விசுவாசிகளாகிய நாமும் கூட செய்து விடுகிறோம். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற பொறுப்பை சரியாக நீங்கள் நிறைவேற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஏன்னா தேவன் உங்களை பயன்படுத்துகிற காரியம் ஒரு இடத்துல உங்களை வச்சிருக்கிறாருன்னா அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இருக்குங்க. ஏன் உங்களை வந்து அமெரிக்காவுக்கு வேலை கொண்டு போயிருக்கலாம், இல்லைன்னா ஆஸ்திரேலியாவுக்கு கொண்டு போயிருக்கலாம், இல்லைன்னா வேற எங்கேயாவது கொண்டு, why UAE, why India, why somewhere? எனக்கு அருமையானவர்களே, தேவ சித்தத்தின்படி உங்கள் வாழ்க்கையில் அவர் காயை நகற்றார். காரணம் என்னன்னா, என் மகனுக்கு நான் இவ்வளவு பெரிய மகிமையான பெரியவனாயவனை பரலோக ராஜ்யத்தில் வைக்க வேண்டும். ஆனால் நம்ம மாறா நம்ம ஜென்ம சுபாவத்தின்படியும் சூழ்நிலையின்படியும் சுயநலத்தின்படியும் நாம் வாழ்ந்து விடக்கூடாது. பிரியமானவர்களே, நல்லா தெரிஞ்சுக்குங்க. அந்த வசனத்தை மீண்டும் வாசிக்கிறேன். ஆகையால் இந்த கற்பனைகள் எல்லாவற்றிலும் சிறிதானது ஒன்றையாயிலும் மீறி, கீழ்ப்படியலைன்னு அர்த்தம், இவ்விதமாய் மனுஷருக்கு போதிக்கிறவன் பரலோக ராஜ்யத்தில் சிறியவன் எனப்படுவான். இவைகளை கை கொண்டு, இவைகளை கை கொண்டு, இவைகளை கை கொண்டு போதிக்கிறவன் பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாயிருப்பான். நீங்கள் பிரசங்கியாரை மட்டும் பார்க்காதீங்க, உங்க எல்லாருக்கும் அதே தான் கதை. அல்லேலூயா. இன்னொரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். 2 கொரிந்தியருக்கு நேராக போவோம், நமக்கு நேரம் இல்லை. 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம். ஏன்னா நான் இந்த கருப்பொருளை உங்களுக்கு ஆழமாக சொல்லிக் கொடுக்க ஆவியானவர் விரும்புகிறார். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு, 19ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். மன்னிக்கவும், 10ஆம் வசனம். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். ஏனென்றால், நல்ல கவனிங்க, பரிசுத்த பவுல் கொரிந்து சபைக்கு எழுதுகிறார்கள், சரீரத்தில், எதுல? சரீரத்தில் தேவன் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையில், குடும்பத்தில் எடுத்துக்கங்க, அவன் அவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படி. எங்க இந்த சம்பவமே எங்க சொல்றாரு? நல்ல கவனிங்க. தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லோரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு முன்பாக வெளிப்பட வேண்டும். 200%ங்க. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாரா இருந்தாலும் சரி, பிரசங்கிக்கிற நானா இருந்தாலும் சரி, நான் என் சரீரத்திலே செய்கிற நன்மைக்கும் தீமைக்கு தக்கதாக தக்க பலனை நான் அடையும்படிக்கு கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு முன்பதாக நான் நிற்க வேண்டுமா? எதுக்கையா? எதுக்கு என்னை கொண்டு போய் நான் தான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், ஆண்டவர் கிருபையினால் என்னை மோட்சத்துக்கு கொண்டு போயிட்டார், நான் போய் எதுக்கு அவர் முன்னாடி நிற்க வேண்டும்? இதைத்தான் வேத பண்டிதர்கள் பீமா சீட் ஜட்ஜ்மெண்ட் என்று சொல்லுவார்கள். பீமா சீட் ஜட்ஜ்மெண்ட்னா இது பாவத்திற்காக தண்டனை அல்ல. நீங்க தப்பா நினைக்க கூடாது. ஏன்னா உங்க பாவங்கள் எல்லாம் சிலுவையில ஏற்கனவே மன்னிக்கப்பட்டு விட்டது, நீங்கள் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறீர்கள். இப்போ என்ன, ஒலிம்பிக்ஸ்ல ஓடி முதல் ஓடுறவனுக்கு முதல் பரிசும், ரெண்டாவது ஓடுறவனுக்கு ரெண்டாவது பரிசும், மூணாவது ஓடுறவனுக்கு மூணாவது பரிசும் கொடுக்கிற மாதிரி it is an assessment judgment. நான் உனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்தேனே மகனே, நான் உனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்தேனே மகளே, நீ அதில் எப்படி அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தினாய்? உன் ஜென்ம சுபாவத்தின்படியும் உன்னுடைய சுய நீதியின்படியும் நீ வாழ்ந்தாயோ? எனக்கு அருமையான தேவ ஜனமே, நான் எச்சரிக்கிறேன், கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற ஒரு வாழ்க்கையை தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார்.
எனக்கு அருமையான தேவஜனமே, God is giving opportunity. ஒவ்வொரு நிமிடமும் உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. உங்களை ரொம்ப நேசிக்கிறார். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த சத்தியம் கிடைக்கப்பெறவில்லை. இதை கேட்கிற நீங்கள் பாக்கியவான்கள். ஏனையா அந்த பீமாசி ஜட்ஜ்மெண்ட். அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, நான் வேகமாக இன்னும் ஒரு வசனத்தை உங்களுக்கு காட்டி கொடுக்க விரும்புகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் நாம் ஒரு வசனத்தை நாம் பார்ப்போம். 22ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரியைகளின்படி. எப்படி? ஹலோ, அவருடைய கிருபையின்படி நாம் மோட்சத்துக்கு போயிட்டோங்க. ஆனால் பரலோக ராஜ்யத்தில் சிறியவனாகவோ பெரியவனாகவோ இருப்பதை தேர்ந்தெடுக்கிற காரியம் உங்கள் கையில் இருக்கிறது. It's not legalism. It is not legalism. I am not talking about law. இதோ சீக்கிரம், பைபிள் அப்படிதாங்க எழுதி முடிச்சிருக்கிறார் ஆண்டவர். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரியைகளின்படி. எப்படி வாழலாம் என்று ஆசைப்பட்டேன், இல்ல. எப்படி நல்ல நீதிமானாய் உண்மையுள்ளவன் வாழ நான் ஆசைப்பட்டேன், இல்ல. எப்படி வாழ்ந்தேன், கீழ்ப்படிந்தேன். உன் கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது. அல்லேலூயா. இப்போ அதெல்லாம் இன்னும் நமக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்கல. பரலோக ராஜ்யம் தரப்போறாரு. ரிவார்ட்ஸ். அந்த ரிவார்ட்ஸ் வந்து உங்களை பெரியவராகவும் ஒருவேளை சிறியவராக மாற்றும். ஆகவே ஆவியானவர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார், உன் வாழ்க்கை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. பரலோக ராஜ்யத்தில் முடிவில்லாத வருஷங்கள் இயேசுவுக்கு அருகாமையில் நின்று அந்த மகிமையோடு வாழும்படியாய் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அதற்கு இந்த வாழ்க்கையிலே இனி நான் அல்ல என்று வாழ வேண்டுமாம் பிரியமானவர்களே. இனி நான் அல்ல, கிறிஸ்துவே. அவர் எனக்கு என்ன சொல்லுகிறாரோ அதுதான் எனக்கு முக்கியம். என் ஆசைகள், என் விருப்பங்கள் எல்லாம் எனக்கு இரண்டாம் பட்சம்தான். எனக்கு அருமையான தேவஜனமே, எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னொரு வாசகத்தை கூட, இவைகளெல்லாம் ஏன் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது பிரியமானவர்களே? அவன் அவனுடைய கிரியைக்கு தக்க பலன் தான் கிடைக்கும் என்று இதைத்தான் இன்றைக்கு ஆவியானவர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். இன்னொரு வசனத்தை கூட நாம் பார்த்து முடிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 11, 12 வசனங்களை வாசிக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 11, 12 வசனங்கள். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு. எப்படி?
5 வகையான கிரீடங்களை குறித்து வேதாகமம் சொல்லுகிறது. ஆமென். ஒரு சிலர் அதை 7 வகை என்று சொல்வார்கள். வசனத்தின்படி பார்க்கும்பொழுது குறைந்தபட்சம் 5 வகையான கிரீடங்கள் இருக்குது. நாம் ஏற்கனவே செய்திகளில் அதை நான் உங்களுக்கு போதித்திருக்கிறேன். என்ன சொல்றாருங்க? உன் கிரீடத்தை அடுத்தவன் எடுத்துட்டு கொண்டு போயிடாம அப்படிங்கிறாரு. என திருப்பி வாசிக்கிறேன். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு. அப்படின்னா நான் நினைக்கிறேன் எப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஏ ஒரு பிலீவர் இருக்கிறாரு, பி பக்கத்திலே ஒரு பிலீவர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், 2 தெரு தள்ளி. இந்த ஏ பிலீவருக்கு வந்து ஆண்டவர் வந்து நீ இவைகளெல்லாம் எனக்காக செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு ஏழைக்கு உதவி செய்கிற காரியமோ, ஒருத்தருக்கு சுவிசேஷத்தை சொல்லுகிற காரியமோ ஒரு தியாகமான காரியம் என்று எடுத்துக்கொள்வோம். அவர் அதை ஏதோ தன் சுயநலமான காரணத்தினாலோ ஏதோ காரணத்தினாலோ ஒருவேளை மன்னிக்க சொல்லி இருக்கலாம், இல்லாவிட்டால் விட்டுவிட சொல்லி இருக்கலாம், ஏதோ ஒன்று அவர் செய்யவில்லை. அவர் செய்திருந்தால் அந்த எளியவன், அந்த பிறன் ஒருவன் ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், செய்யலை. ஆனால் நம்ம செய்யலைங்கிறதுக்கு ஆண்டவர் விடமாட்டார். இதை வந்து பிலீவர் பியை வச்சு செய்ய வைப்பார். அல்லேலூயா. அவன் செய்யலை, இவனுக்கும் அவனுக்கும் சம்பந்தமே இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி ரெண்டாவது பிக்கு போகும். அவன் அதை கரெக்டாக செஞ்சுட்டான்னு வைங்களேன், அந்த கிரீடத்துக்கு உண்டான அந்த மகிமையெல்லாம் அவனுக்கு போய்விடும். அதனால சொல்றாரு, நீ அது உன்னுடைய ரைட்டு, உனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி, நீ அதை உன் வாழ்க்கை சரியாக வாழ் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, எனக்கு அருமையான தேவஜனமே, this is very very important. இன்னும் 12ஆம் வசனத்தை வாசித்தால், வெளிப்படுத்தும் விசேஷம் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ, அப்போ கொள்ளாதவன், நல்லா கவனிங்க பிரியமானவர்கள், ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன். ஜெயம் கொள்ளாதவன் பரலோக ராஜ்யத்தில் தர டிக்கெட். நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஏங்க பரலோக ராஜ்யத்துக்கு போனாலே போதுங்க, என்னங்க தர டிக்கெட் பெரிய டிக்கெட்னு போட சொல்கிறேன். நான் அதை தான் இன்றைக்கும் சொல்கிறேன். அங்கே உள்ள வேல்யூ சிஸ்டமே வேறு. அங்கே போய் நான் பெரிய கார் எல்லாரும் வச்சுருக்கான், நானும் அதோட பெருசாக வச்சுருக்கேன்னு சொல்ல முடியாது. அங்கே மகிமை தான். யார் கிறிஸ்துவுக்கு அருகாமையில் இருக்கிறார் என்பது தான் முக்கியம். பைபிள் சூசகமாக இதை சொல்லுகிறது. இது ஒரு எச்சரிப்பின் சத்தம். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவன் என் தேவனுடைய ஆலயத்தில் தூணாக்குவேன், அது நின்று அவன் ஒரு காலும் நீங்குவதில்லை. என் தேவனுடைய நாமத்தை என் தேவனால் பரலோகத்தில் இருக்கிறவராய் புதிய எருசலேமாகிய என் தேவனுடைய நகரத்தின் நாமத்தையும் என் புதிய நாமத்தையும் அவன் மேல் எழுதுவேன். ஜெயம் கொள்ளாதவன். நம்ம அநேக சமயங்களில் இந்த ஜெயம் கொள்ளாதவன் அவன் ரட்சிப்பை இழந்தவன் நினைக்கிறான். அப்படி இல்லை. எனக்கு தெரிஞ்சு நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுகிறதை அநேக வேத பண்டிதர்களும் எனக்கு ஆவியானவர் சொன்னதெல்லாம் நான் ரெஃபரன்ஸ் பார்ப்பேன். Is any more saints are talking about that? இன்னைக்கு நிறைய பேர் இந்த சத்தியங்களை பேசவில்லை. ஆனால் வசனத்தின்படி ஆவியானவர் நமக்கு சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, நம்ம எப்படி கவனமாக வாழ, நான் மீண்டும் சொல்கிறேன், பரலோக ராஜ்யத்தில் போய் அடைவது கிறிஸ்துவினுடைய செயல், உங்களுடைய செயல் அல்ல. ஆனால் பரலோக ராஜ்யத்தில் நீங்கள் எப்படி மகிமையோடு உங்கள் கிரியைக்கு தக்க பலனிலே இருப்பீர்கள் என்பது உங்கள் கையில். அதற்குத்தான் உங்கள் வாழ்க்கையை ரட்சிக்கப்பட்ட அன்றைக்கே உங்களுக்கு மரணத்தை கொடுக்காமல் ஒரு காலத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். நம்ம எப்படி வாழணும் தெரியுமா? அதிகமான ரிவார்டை வாங்கணும்னா ஷோ லவ். ப்ராக்டிக்கல் பாயிண்ட் உங்களுக்கு சொல்ல போறேன். கிறிஸ்துவின் அன்பை என்னங்க இப்போ உங்கள்கிட்ட பழகுனாலே இவ்வளவு அன்பா இருக்கிறீங்களே, நீங்க எப்பவுமே என் கூட இருக்கணுங்க, நீங்க தயவுசெய்து என்னை விட்டு போயிடாதீங்க. ஏன்னா அன்பை கொட்டுங்கள், யாரு வேண்டுமான துரோகி கூட வந்து பருகுவான். பிரியமானவர்களே, ஒரு துரோகியாகிய யூதாஸ் காரியோத்து இயேசுவை முத்தத்தினால் காட்டி கொடுத்து விட்டு அவன் போய் தற்கொலை செய்து கொள்கிறான். அன்பு, எந்த குற்றமில்லாத ரத்தத்தை நான் காட்டி கொடுத்து விட்டேனே என்று. அப்போ உங்களுடைய அழைப்பு என்ன தெரியுமா? கிறிஸ்துவின் அன்பை எல்லோருக்கும் காட்டுவது. அது மாத்திரமல்ல, மன்னித்தல். அந்த அயோக்கியனை நான் மன்னிக்கவே மாட்டேன். உண்மையிலே அவன் செஞ்சது துரோகம்தான். ஆனால் மன்னிக்கிறவர்களாய், அதாவது ஆவியின் கனிகள் உள்ளவர்களாய் இருந்தால் அதிக ரிவார்டுங்க. ஹல்லேலூயா. விட்டு கொடுத்தல். பரவாயில்ல போயிட்டு போறான், என் சொத்தை தானே எடுத்துக்கிற, பூராத்தையும் கூட வச்சுக்கடா போ. அதாவது உங்களை யாரும் ஏமாற்ற நான் சொல்லவில்லை பிரியமானவர்கள். நான்லாம் ஒரு ரூபா கூட என்னை யாரும் ஏமாற்ற நான் விட மாட்டேன். அதே சமயத்தில் நாம் இரக்கம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும், விட்டு கொடுக்கிறவர்களை. Not only that, எவ்வளவு வாழ்க்கையின் கடினமான சூழ்நிலையும் கர்த்தர் மேலுள்ள விசுவாசத்தையும் அவரை துதிப்பதையும் அவரை தொழுது கொள்ளுகிறதையும் நிறுத்தாத நபராய் நாம் இருக்கும் பொழுது நான் நினைக்கிறேன் அதிகமான மகிமை உங்களுக்கு காத்திருக்கும். அவருடைய சித்தத்திற்கும் அவருடைய வார்த்தைக்கும் பூரணமாய் நீங்கள் கீழ்ப்படியும் பொழுது there be greater reward in heaven. ஆறாவது, ஆவியின் கனிகளினால் நீங்கள் நிறைந்திருக்கும் போது. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்படி பரலோக ராஜ்யத்தில் சிறியவன் பெரியவன் இருக்கும்போது நாம் இனிமே எதற்காக ஜெபிக்க வேண்டும்? ஆண்டவரே, என் இருதயத்தை மாற்றும், என் ஜென்ம சுபாவங்களிலிருந்து ஆண்டவரே நீர் எனக்கு எப்படியாயிலும் விடுதலை, வேறு சதையான இருதயத்தை தாரும் என்று நாம் ஜெபத்தை மாற்ற வேண்டும். என்னை ஆவியின் கனிகளினால் நிரப்பும். கடைசியா தியாகமுள்ள இறை வாழ்க்கை, a Christian life with full of sacrifice. எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, கேட்ட சத்தியம் சுலபமானது. பரலோக ராஜ்யத்தில் அதுதான் எட்டர்னலாக வாழ போகிறதுங்க. இங்கெல்லாம் 80 வருஷம் 90 வருஷத்தோட முடிஞ்சிடும். அதில் பாதி பேருக்கு பாதி வயசு தாண்டிருச்சு இப்போமே.
இன்னும் கொஞ்சம் அதுக்கு மேலே நீங்கள் நினைச்சா கூட வாழ முடியாது அந்த பூமியில். ஆனால் எட்டர்னலி முடிவில்லாத ஆட்சி, முடிவில்லாத வாழ்க்கை, அதில் எப்படி நீங்கள் இருக்க போகிறீர்கள் என்பதை உங்களுக்கு இப்பொழுது கையில் கிடைத்திருக்கிற இந்த வாழ்க்கை தீர்மானிக்க போகிறது. எச்சரிக்கையாயிருங்கள். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஒரே ஒரு வாழ்க்கை, அதற்கு பின்பு நாங்கள் நித்திய ஜீவனை அடைய போகிறோம். அங்கு ஆண்டவரே, எங்கள் கிரியைக்கு தக்க நல்ல பலனை நாங்கள் அனுபவிக்க இந்த வார்த்தையை கேட்கிற அனைவரும் தேவ பயத்தோடு அவருடைய சித்தத்தை, கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துபவர்களாக வாழ்ந்து அநேக ரிவார்டை பெறத்தக்கதாய் கர்த்ததாமே நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.